வாங்கும்போது தெரியுமா தெரியாதாங்க உங்களுக்கு?
நவருங்க,
வாங்க வெளியே வாங்க
நான் பொம்பளை தனியா இருக்கேன் போங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
மேடம். இருட்ட போதுங்க. இது என்னங்க கதையா இருக்கு? பொம்பளை தனியா இருக்குண்ணா இது பரவாயில்லைங்க.
ஆமா,
பொம்பளை தனியா இருக்குன்னா நீங்க பாட்டு பணத்தை வாங்கி இப்படி ஏமாத்திட்டு இருப்பீங்களா?
ஏமாத்தனா? ஊரை விட்டு ஓடிட்டனா?
வீடியோ மூஞ்சி எடுங்க மேடம்.
இல்ல ஊரை ஊரை விட்டு ஓடிட்டனா?
சாமர்த்தியமா இது?
இல்ல இவ்வளவு நாள் தரலையா?
வாங்கிட்டு நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேர்த்து பணத்தை எதுக்கு எடுத்தீங்க?
இவ்வளவு நாள் கரெக்டா தரலையா?
அந்த அம்மா பேர் சார் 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 இன்னொரு அம்மாவோட அந்த அட்ரஸ் அந்த அட்ரஸை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
போன மாசம் தீபாவளி டைம் கூட தரலையா?
இந்த அப்பதான் இந்த வீடியோ எடுக்கிறாங்க சார். கதவை கதவை பூட்டிட்டு வர்றாங்க.
ஓடுறாங்க, எங்க ஓடுறாங்க உங்களுக்கு?
இந்தா அவங்க அவங்க இதான் சார் ரெண்டு தவணை தான் சார் ஆகுது. அது யார் சொல்லட்டுமே சார், எங்கே தான் சொல்லட்டுமே. ஓ ஓ ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் சார். ஒவ்வொரு லோனும் ஐம்பத்தம்பத்தஞ்சாயிரம் சார். ஆ அவங்க அம்மா வேற ரூல்ஸாக பேசுவாங்க சார். அவங்க அம்மா அவங்க அம்மா அங்கே தான் சார் கடை வச்சிருக்கிறாங்க. போனோம். ஆமாம் சார், மொபைல் ஷாப்பில் சார், அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடை மாதிரி இருக்கும் சார். அங்கே இதில் அவங்க அம்மா நம்பர் இல்லைங்க. அவங்க அம்மா நம்பர் இருக்குங்களா?
அவங்கெல்லாம் இப்போ மாலை போட்டிருக்காப்புல வீட்டுல, தேவையில்லாத பிரச்சனை வேணா கிளம்பிட்டு இருக்கான், சென்னை கிளம்பிட்டு இருக்கான்.
என்னங்க பிரச்சனை பண்றாங்க? காசை வாங்கிட்டு இதெல்லாம் சண்டாளாங்க இது.
நாளைக்கு சாயந்தரம் தந்துருவேன்,
வாங்கிவிட்டு என்ன சாயங்காலம் தந்துருவேன் தந்துருவேங்கிறீங்க.
நாளைக்கு தந்துருவேன். நாளை நாளைக்கு ரெண்டு பேத்து காசு நாளைக்கு சாயந்தரம்.
இது என்ன இது? எங்க ஸ்டேஷன் போலாம் நீங்களே வாங்க போவோம், ஒரு நியாயத்தை கேட்போம்.
நீங்க கூட்டிட்டு வாங்க போய் ஸ்டேஷனுக்கு.
நான் என்னத்துக்கு போகணும்? நான் என்னத்துக்கு போகணும்?
நீங்க தானே கணக்கு விட்டுருக்கீங்க.
நான் எதுக்குங்க போகணும்? காசை வாங்கினது நீங்க, நான் எதுக்கு போகணும்? சாமர்த்தியமான இது.
நீங்க ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க.
என்னத்த அசிங்கப்படுத்துறாங்க?
ம்,
என்னத்தங்க அசிங்கப்படுத்துறாங்க? அசிங்கப்படுத்துறாங்களாம்ல. ஃபோன் பண்ணா மதியம் பூரா சுவிட்ச் ஆஃப் சார்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணதே தெரியாது, நான் வேணும்னு பண்ண கிடையாது.
எதுவுமே உங்களுக்கு தெரியாதுங்க. லோன் வாங்க மட்டும் எத்தனை ஃபோன் பண்ணிருப்பீங்க அப்ப தெரியுங்களா? லோன் வாங்கினப்ப அந்த அம்மா வீட்டை காட்டுங்க மேடம். அந்த அம்மா வீட்டை காட்டுங்க. வீட்டை மட்டும் காட்டி விடுங்க, பணம் கட்ட வேணாம், வீட்டை காட்டுங்க. அந்த அம்மா வீடு எங்க இருக்கு? உங்க புக்கை கொடுங்க மேடம். உங்க புக்கை கொடுங்க, நீ கணக்க முடிங்க.
என்ன புக்கு?
புக்கை கொடுங்க. ஒரு வாரம் டைம் எடுத்துக்க சொல்றாரு. புக்கை கொடுங்க, கணக்க முடிக்க சொல்றாரு. ரெண்டு கணக்குமே முடிக்க சொல்றாரு.
ம் சரி, எடுத்துட்டு போங்க.
புக்கை கொடுங்க சார். அட்டனன்ஸ் நோட்டுமா சார்? அட்டனன்ஸ் நோட்டுமா சார்?
என் புக்கு தான் இருக்குது, அந்த பொண்ணு புக்கு இல்லை, அவங்ககிட்ட இருக்குது.
இவங்க புக்கு மட்டும் தான் இருக்கா, அவங்க புக்கு இல்லையா சார்?
அவங்க புக்கு
ரெண்டு புக்கும் தான் மேடம் வேணும்.
அவங்க புக்கு அவங்ககிட்ட இருக்கு. தட்டுக்க, நாளைக்கு வாங்கி தரேன்.
என்னங்க நாளைக்கு வாங்கி தரீங்களா? ஏன் கணக்கு முடிக்கணுங்க, ரெண்டையும் அப்டேட் பண்ணணும். நீங்கள் புக்கை கொடுங்க, ரெண்டு புக்கையும் கொடுங்க. இந்த நோட்லாம் நான் இங்கே இந்த தெருவுல நான் அடுத்த தெருவுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. மேனேஜரே வாங்கிட்டு வாங்குறாரு. கொடுங்க, நான் இப்போ எடுத்து போய் பார்த்துக்கிறேன். கொடுங்க. ஏ அப்பா, இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது.
சாமி எத்தனை போனு சார்? நச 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 நசன்னு. ஆமாம் சார்.
எப்போ நான் நச நசன் பண்ணேன்?
ஏங்க ஏங்க அப்படியே உங்க உங்க ஃபோன்லேயே எடுங்க.
எப்போ நச நசன் பண்ணேனே?
இந்த இப்போ பார்க்கட்டுங்களா? இப்போ பார்க்கட்டுங்களா?
அதான் பாருங்க, எப்போ நான் நச நசன் பண்ணேன்?
எடுத்து பார்க்கட்டுங்களா என்ன? அப்பா சாமி, என்னாச்சு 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 என்ன ஏங்க ஏங்க இதெல்லாம் பேச்சா?
பதிமூணு முடிஞ்சா லோனு தரேன் நீங்கள் சொல்லி எல்லாம் கழிச்சு முப்பதாயிரம் ஏறிச்சு.
ஏங்க இதெல்லாம் பேச்சா?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஒரு லட்சத்தி பத்தாயிரமா ஏறிச்சு.
துறையூர்ல விஷம் கூட தான் விற்கிறானுங்க, போய் வாங்கி குடிக்க வேண்டியதானே?
இல்லை, ஒரு லட்சத்தி பத்தாயிரமா ஏறிச்சு.
சொல்லுங்க மேடம். பதிமூணு தவணை முடிஞ்சு நல்லா கட்டுறவங்களாம் லோன் தரேன்னாங்க.
முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஏறிச்சு.
உங்களுக்கு தெரியும் ஒன்றும் துணிக்க கிடையாது. தேவைன்னு தானே வாங்குனீங்க.
அதான் முப்பதாயிரம் ஏறிச்சு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏறிச்சுங்கிறீங்க.
நம்ம தரேன் தரேன் துணிச்சா மாதிரி பேசுறீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு வாங்குனீங்க.
ஆ
அந்த அம்மா அந்த வாழைப்பழ கடைக்காரம்மா போய் நிக்கிறேன் இருபது நிமிஷத்துல அங்க இங்க பிச்சு பிடிங்கி வாங்கி கொண்டு வந்து தருது.
ஆமாம் ஆமாம். ஆ வாழைப்பழக்காரமாவுக்கு ஒன்றும் இல்லை, புள்ள இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுத்துட்டாங்க.
ஆ உங்களுக்கு எல்லாம் இருக்குல்ல, எதுக்கு வாங்குனீங்க?
அதுக்கு முன்னாடி அவங்களும் தான் பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுத்தாங்க.
ஆ எப்படி பேச்சு வாங்குச்சு?
அதுக்கு முன்னாடி ஒரு தவணை பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுத்தாங்க.
பேச்சு எப்படி வாங்குச்சு?
பேசி பாருங்க, அப்படி பேசி பாருங்க, நீங்க பேசி பாருங்க தம்பி.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்னங்க பண்ணுவீங்க? உங்களுக்கு தான் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு தான் ஒண்ணும் கிடையாது.
பேசுங்கன்ட்டேன், நீங்க பேசுங்கன்ட்டேன் நான்.
உங்களுக்கு தான் ஒண்ணும் கிடையாது.
எனக்கு ஒன்றும் இல்லை தான், பேசுங்க.
ஆ ஆ பேசுவாங்க.
உங்களால் என்ன பேசணுமோ பேசுங்க, பேசுங்க தம்பி.
என்ன பண்ண முடியும்னு ஏங்க என்ன பண்ண முடியும் தானே மேடம்?
அந்த அம்மாவை பேசுன மாதிரி நீங்க பேசுங்க.
இங்க பாருங்க மேடம், ஆபீஸ் வந்து கணக்க முடியும் மேடம். உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் போச்சுன்னு தெரியும் எனக்கு.
அதான். ம் சரி.
ஆபீஸ் வந்து கணக்க முடியுங்க. வந்து நாளைக்கு வராம இருந்துடாதீங்க, எல்லாம் இங்க வந்துருவாங்க.
ஆ சரி, வரட்டும் வரட்டும் தம்பி, வரட்டும், போயிட்டு வாங்க.
பகல்ல வந்துருவாங்க. ப- பகல்ல வருவாங்க மேடம். வா, என்ன ஜென்மமோ தெரியல. சோத்த திங்க என்ன திங்குதோ தெரியல.
நீ என்னத்த திங்கிற?
எல்லாம் நீ திங்கிறதா திங்குது போ.
ஆ, அப்புறம் என்ன, போ மோரக்கட்டை.